ஏ எப்பா, எல்லார் வீட்லயும் சமச்சமா சாப்பிட்டமா விழுந்து தூங்குனமான்னு இருக்காங்க. எங்க வீட்ல மட்டும்தான் மட்டன் எடு சிக்கன் எடுன்னு போட்டு பாடா படுத்துறாங்க.
சின்ன பொண்ணே.
ஆமா வந்துருவாரு, சின்ன பொண்ணு வாயில இருக்கு பண்ணுன்னு. என்ன
இவ எதுக்கு இப்படி முறைச்சுக்கிட்டு இருக்கா? ஏன் சின்ன பொண்ணு ஒரு படியா முறைக்கிற?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, எனக்கு நல்ல புருஷன் வாச்சிருக்குல, அதனால சந்தோஷப்பட்டுக்கிட்டே இருக்கேன்.
ஏன் இப்படி கடுப்புல இருக்கான்னு தெரியலையே. இவகிட்ட வாயை கொடுத்தா நம்ம தான் வாங்கி கட்டிக்கிறணும். சின்ன பொண்ணு மார்க்கெட்டுக்கு போகணும், ஒரு பைய எடுத்து தா சின்ன பொண்ணு.
ஏன் உங்களுக்கு கை இல்லையா? பைய எடுத்துட்டு போக முடியாதா? நான் தான் எடுத்து கொடுக்கணுமா? மார்க்கெட்டுக்கு போய் என்னத்தை வாங்க போறீங்க? பாவக்காவா? பாவக்காய் தான் பிரிச்சு நிறைய இருக்கே. பாவக்காய் புளி குழம்பு வச்சுக்கலாம்.
சின்ன பொண்ணு, அம்மா இன்னைக்கு மட்டன் குழம்பு சிக்கன் வறுவல் எல்லாம் செய்ய சொன்னாங்கல்ல. இன்னும் தானே சின்ன பொண்ணு இருந்த மாப்பிள்ள வாரேன்னு சொல்லிட்டு அம்மா தடபுடலா சமைக்க சொன்னாங்கல்ல.
ஆமா இருந்தேன். காலையில போய் கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க உங்க அம்மா? பாவக்காய் புளி குழம்பும் பாவக்காய் வறுவலும் செய்யும் சொன்னாங்கல்ல. மருமைய வாரேன்னு சொல்லவும் அப்படியே பிளான மாத்திட்டாங்களா? எனக்கு இருக்கிற கோபத்துக்கு உங்க அம்மா மேல கூட கடுப்பு அவ்வளவு வரலங்க, உங்க மேலதான் கடுப்பு அவ்வளவு வருது. எது எடுத்தாலும் அம்மா எது சொன்னாலும் சரிங்க சரிங்க சரிங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்கீங்களங்க. உங்க அம்மாவை எதிர்த்தே நீங்க பேச மாட்டீங்களா?
சின்ன பொண்ணு, எங்க அம்மாவை நான் எப்படி எதிர்த்து பேச முடியும்? எங்க அம்மா என்னைய பெத்து வளர்த்து ஆளாக்கி பெரிய வேலையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க.
ஆமா, எங்க அம்மா மட்டும் என்னைய குப்பை தொட்டியில இருந்து எடுத்துட்டு வந்து வளர்த்தா பாருங்க. வேலைக்காரி மாதிரில நடத்திக்கிட்டு இருக்கீங்க. நானும் ஓரளவுதான் பொறுமையா இருக்க முடியும்.
சின்ன பொண்ணு, மருமகன்னா எல்லா வேலையும் பார்த்து தானே ஆகணும். என் தங்கச்சியும் மாப்பிள்ளையும் வாரப்ப பழைய கஞ்சியா ஊத்த முடியும்? அவங்களுக்கும் விதவிதமா சமைச்சு போட வேணாமா? எங்க வீட்டு மாப்பிள்ளை ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் வாராங்க. அவங்க மூக்கு மேல கை வைக்கிற மாதிரி விதவிதமா சமைச்சிரு சின்ன பொண்ணு.
ஓ என்னையா, நானும் போனா போது போனா போதுன்னு விட்டா ரொம்ப ஓவரத்தான் ஆடுற. உங்க வீட்டு மாப்பிள்ள வந்து பல வருஷம் ஆச்சு, அதை நான் நம்பணும். நான் என்ன கண்ணை கட்டிக்கிட்டா இருக்கேன்? ஒரு மாசத்துக்கு முன்னாடி தான் வந்து புல் கட்டு கட்டிட்டு ஒரு 2 மாசம் இங்கே தங்கியே இருந்துட்டு தான் போனாரு. உங்க தங்கச்சி தொங்கச்சி இருக்குல்ல, 2 நாளைக்கு ஒரு தாட்டி வந்துட்டு தானே போகுது. பேசாம உங்க தங்கச்சியையும் உங்க மாப்பிள்ளையும் இந்த வீட்டோடயே இருக்க சொல்லுங்க. வரப்போற பசு செலவாவது மிச்சமாகும்ல.
என்ன பொண்ணு இப்ப என்ன செய்ய சொல்ற? என் தங்கச்சி வீட்டுக்கு வந்தவள வெளியில போன கழுத்து பிடிச்சி வெளியில தள்ள சொல்றியா? மாப்பிள்ளையே வராதியா, அங்க இருங்கன்னு சொல்ல சொல்றியா?
இங்க பாருங்க, உங்க தங்கச்சி வந்தனாலையும் உங்க மாப்பிள்ள வரப்போறனாலையும் நான் ஒன்னும் சொல்லலைங்க. ஆனா உங்க ஆத்தாக்காரி என்ன பேச்சு பேசுனாங்க. இன்னைக்கு வெள்ளி செவ்வா கறி மீன் எல்லாம் சமைக்க கூடாது, பாவக்காய் புளி குழம்பு தான் வைக்கணும், பாவக்காய் தான் வறுக்கணும், அப்படியாக்கும் இப்படியாக்குன்னு ஆட்டம் போடுச்சு. மகளும் மருமையனையும் வந்த பின்னாடி அது ஒரு நடிப்பு போட்டுக்கிட்டு இருக்கு. நான் என்ன கேக்குறேன், நம்மள மட்டும் பாவக்காய் புளிக்குழம்பு வச்சு பாவக்காய் வறுவலை வச்சு திங்க சொல்லுச்சுல, அதே மாதிரி மகளையும் மருமனையும் திங்க சொல்ல வேண்டியதானே? அதுக்கு என்ன ஓர வஞ்சனை? மருமை என்ன ஒசத்தியா?
உங்க மாப்பிள்ளையும் வெளியில இருந்து தான் வந்தாரு, நானும் வெளியில இருந்து தான் வந்திருக்கேன். அவருக்கு இருக்கிற மரியாதை எனக்கு ஏன் கொடுக்க மாட்டேங்குது உங்க அம்மா? அதை கேட்க முடியாதா நீங்க?
சரி விடு சின்ன பொண்ணு, அம்மா உன்னை மருமகளா பாக்கல சின்ன பொண்ணு, நம்ம குடும்பத்துல ஒரு ஆளா தான் பாக்குறாங்க. அதனாலதான் உன்கிட்ட உரிமையா பேசுறாங்க எங்க அம்மா. இங்க பாரு சின்ன பொண்ணு, பழைய கஞ்சியா இருந்தாலும் கமுக்கமா குடிச்சிட்டு போயிடணும் சின்ன பொண்ணு, வெளியாள்கிட்ட காமிச்சுக்க கூடாது. வீட்டுக்கு வாரவங்களை நல்ல தடபுடலா கவனிச்சு தான் அனுப்பணும் சின்ன பொண்ணு. உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறதுல நேரம் ஆயிக்கிட்டு இருக்கு, சீக்கிரமா ஒரு கூடை எடுத்தா சின்ன பொண்ணு.
நான்லாம் எடுத்து தர முடியாது, எங்க கிடக்கோ தேடி எடுத்துட்டு போங்க. இந்த ஆள்கிட்ட காட்டு கத்து கத்துறதுக்கு சும்மா இருக்கலாம். இந்த ஆளு என் பேச்ச என்னைக்கு கேட்டுச்சு? அம்மா சொல்றதான் வேத வாக்கு.
சின்ன பொண்ணு, ஏய் அப்பா, என் பொண்டாட்டிக்கு என் தங்கச்சியும் மாப்பிள்ளையும் வாரது பிடிக்க மாட்டேங்குது. எங்க அம்மாவுக்கு மருமையனும் மகளும் வாரதுதான் பிடிச்சிருக்கு. இவங்க ரெண்டு பேருக்குள்ளயும் நடுவுல நான் மாட்டிக்கிட்டே முழிக்கிறேன். இன்னும் என்னென்ன கஷ்டத்தை அனுபவிக்க வேண்டியிருக்கோ ஆண்டவா, நீ தான் காப்பாத்தணும்.
அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளின்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா.
வீட்டுல யாரது?
யாரு என் வீட்ல வந்து இப்படி கத்திக்கிட்டு கிடக்குறது?
இங்க பாருமா, புள்ளைய பெத்தா மட்டும் பத்தாதுமா, புள்ளைய பெத்து வளர்த்து நல்ல வழி சொல்லி வளர்க்கணுமா. இப்படி புள்ளைய ஊர்மைய வச்சுக்கிட்டு இருக்கியே, நீல என்ன பொம்பளை?
யாரு இவரு வீட்டுக்குள்ள வந்து இந்த காட்டு கத்து கத்துறாரு? என் புள்ளைய ஊர் மேய விட்டுருக்கேனா? எந்த புள்ளைய சொல்றாரு? ஒருவேளை பாண்டியா இருக்குமா? இல்லையே, பாண்டி வேலைக்குல போயிட்டே. இல்ல விஜயாவை சொல்றாரோ? விஜய் என்ன ஏழரை இழுத்து விட்டானோ தெரியலையே. நீங்க யாரு? ஏன் என் வீட்ல வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க? என்ன விஷயம்னு எனக்கு ஒண்ணும் புரியலையே.
புரியாதுமா, உங்களுக்கு ஒண்ணும் புரியாது. பொம்பளை புள்ளைய பெத்தியன்னா அடக்க உடக்கமா வளர்த்துருக்கணும். இப்படியா?
ஐயோ, பொம்பளை புள்ளைன்னு சொல்றாரு. அப்ப என் மகளை ஏன் சொல்றாரு போல இருக்கு. விஜயா என்ன ஏழரை இழுத்து விட்டான்னு தெரியலையே.
வேலைக்கு போ, வேலைக்கு போறவங்கள வளைச்சு போடுன்னு சொல்லி அனுப்பியாமா விட்ட? பொம்பளைகளை பாருங்க, பொம்பளைகளை பணக்காரர்களா பார்த்து புடிக்கிறதா உங்க பொழப்பாமா?
என் மக விஜயா எங்க வேலைக்கு போனா? என்ன சொல்றாருன்னு எனக்கு ஒண்ணும் புரியலையே. என் மக வேலைக்கெல்லாம் போகலையே. அவ எதுக்கு வேலைக்கு போறா? வீட்ல அவளுக்கு திங்கிறதும் தூங்குறதுமே நேரம் அவளுக்கு பத்தல.
என்னம்மா கதை விடுறியா? இந்த வீட்டுல இருந்துதான் ஒரு புள்ள வேலைக்கு போயிருக்கு. அந்த புள்ள என் மயனை வளைச்சு போட பாக்குதுமா.
என்னது, இந்த வீட்ல இருந்து புள்ள வேலைக்கு போகுதா? யார் போறது? நான் இந்த ஒட்டு திண்ணையிலேயே தான் உட்கார்ந்து கிடக்கேன். என் மருமகக்காரி 100 நாள் வேலைக்கு போவா, மித்தபடி வீட்ல தானே இருப்பா. வேற யார சொல்றாரு? இங்க பாருங்க, இந்த வீட்ல இருந்து யாரும் ஆபீஸ் போய் வேலை பார்க்குற மாதிரிலாம் யாரும் நல்ல படிப்புலாம் படிக்கல, வீட்லவே இருக்கும். நீங்களே வீடு மாதிரி வந்து இங்க சத்தம் போட்டுக்கிட்டு கிடைக்கீங்க ஓடி இருக்கு. வேற வீட்டை போய் பாருங்க, போங்க.
என்னம்மா என்னையவே வீட்டை விட்டு வெளியில போன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? நான் யாரு என்னன்னு விசாரிச்சுட்டு தாமா இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். இந்த வீட்டுல இருந்துதான் ஒரு புள்ள வேலைக்கு போகுது. அந்த புள்ளதான் என் பையனை வளைச்சு போட பாக்குதுமா.
என்ன சொல்றாரு? இந்த வீட்ல இருந்து புள்ள வேலைக்கு போகுதா? அது சரி, அது சரி. என் மருமக காரியோட தங்கச்சி வேலைக்கு போறாள்ல, அவ பண்ண கூத்தா இது. எல்லாம் சிலுக்குது, வாசப்படி வழுக்குது, இப்பத்தானே புரியுது. ஐயா, எங்க வீட்ல இருந்து வேலைக்கு போறது உண்மைதான். ஆனா என் மகள்லாம் இல்லையா, என் மருமக காரியோட தங்கச்சி. இந்த கூப்பிடுறேன், அவகிட்டயே நீ பேசிக்க. அடியா ராணி, ராணி, வாடி, உன்னைய தேடி ஒரு ஆளு வந்திருக்காங்க, என்ன ஏதுன்னு பேசு. என்னத்தே? வாடி, என் வீட்டு மருமக காரி, உன்னைய தேடிவே ஆளு வந்திருக்கு. இங்க பாரியா, வேலைக்கு போறா வேலைக்கு போறான்னு சொன்னியல்ல, இந்தா இருக்கல்ல, இவளோட தங்கச்சிதே. உங்க மனசுல என்னென்ன கேள்வி இருக்கோ அவகிட்டயே கேளுங்க. யாரியா நீங்க? உங்களுக்கு என்ன வேணும்?
அம்மா, இந்த வீட்டுல இருந்து ஒரு ஆபீஸ்க்கு வேலைக்கு போற புள்ள யாருமா?
அது என் தங்கச்சி தான். ஏன் என் தங்கச்சியை பத்தி நீங்க விசாரிக்கிறீங்க? என்ன விஷயம்?
என்ன விஷயமா? ஏமா உன் தொங்கச்சி, வேலைக்கு போற தொங்கச்சி எந்த விஷயம் உன்கிட்ட சொல்லலையாமா?
இல்லையே, ஒரு விஷயம் சொல்லல. அவ ஒரு வாரமா வேலைக்கும் போகலையே. அவளுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனாலதான் லீவ் போட்டிருக்கேக்கான்னு சொன்னா.
அது சரி, உன் தங்கச்சிக்கு நடிக்கவா சொல்லி தரேன்னு ஊர்ல உள்ள பெரிய பணக்கார வீட்டுக்கு ஆம்பளைகள் எல்லாம் வளைச்சு போட தெரிஞ்சவளுக்கு இதெல்லாம் ஒரு சப்ப மேட்ரு.
நிறுத்துங்க. யார பத்தி யார்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? ஆ? என் தங்கச்சி அப்படிப்பட்ட ஆளுலாம் கிடையாது. அவ உண்டு அவ வேலை உண்டுன்னு போயிட்டு செவனேன்னு வந்துகிட்டு இருக்கா. நீங்க யார்கிட்ட என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்கன்னு புரிஞ்சுதான் பேசுறீங்களா?
நிறுத்துமா, எல்லாம் தெரிஞ்சுதாம்மா பேசுறேன். கஷ்டப்படுற குடும்பத்துல இருக்கிற ஊரை இந்த வேலையத்தனை பாத்துக்கிட்டு இருக்கீங்க. எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்களாமா? உன் தங்கச்சி என் ஆபீஸ்ல தான் வேலை பாக்குறா. என் மயட்ட என்னென்னமோ சொல்லி மயக்கி கைக்குள்ள போறதுக்குள்ளான்னு வளைச்சு போட பாக்குறா உன் தங்கச்சி. நானே என் கண்ணுல பாத்தேம்மா.
ஓஹோ சக்கனானா, இவ தங்கச்சி அப்படியே சுடிதார போட்டுக்கிட்டு அப்படியே செண்டு அடிச்சுக்கிட்டு அப்படியே மினுக்கிக்கிட்டு போறது என்ன வாரது என்ன? நான் அப்பவே நினைச்சேன் இப்படிலாம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரும்னு. என்ன என்ன சொல்றீங்க? எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என் தங்கச்சி அப்படிப்பட்ட ஆளு கிடையாது. நீங்க என் தங்கச்சிய பத்தி என்னென்னமோ சொல்றீங்க. என் தங்கச்சி அப்படிப்பட்டவ கிடையாது, கிடையாது, கிடையாது.
அட நிறுத்துமா, உன்னைய மாதிரி ஏகப்பட்ட வேலை நான் பார்த்தவங்கம்மா. நடிச்சு சீன் போடுற வேலையில என்கிட்ட வச்சுக்காத. என்கிட்ட இருக்கிற பணத்துக்கும் தகுதிக்கும் தராதரத்துக்கும் என் பக்கத்துல கூட நீங்க வர முடியாது. அது எப்படிமா உங்களால எல்லாம் முடியுது? பணக்காரர்களா பார்த்து வளைச்சு போடு, நம்மளும் பெரிய ஆள் ஆயிரலாம்னு நீங்க தான் சொல்லி கொடுக்குறீங்களா?
ஐயா, நீங்க என்னென்னமோ சொல்றீங்க, எனக்கு தலையே சுத்துது. ஆனா என் தங்கச்சி ஒரு விஷயமும் என்கிட்ட சொல்லவே இல்லையா, சொல்லவே இல்லை. என் தங்கச்சி அப்படிப்பட்ட ஆளே இல்லையா. என்னால நம்பவே முடியல, நம்பவே முடியல. அடியே, நிறுத்துடி. உன் தங்கச்சிய பத்தினே புட்டு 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 வைக்கிறார்ல. பொம்பளை பிள்ளைய அடக்க ஒடுக்கமா வேலைக்கு அனுப்பணும், இப்படியா? ஆனமா வேலையை பார்த்துட்டு வந்தமான்னு இருக்கிறது இல்ல. ஜிகு ஜிகு ஜிகுன்னு ட்ரெஸ்ஸ போட்டுக்கிட்டு செண்டை அடிச்சுக்கிட்டு பேக்க போட்டுக்கிட்டு மேனா மினிக்கி மாதிரில போனா இப்பதானே புரியுது, வேலை பார்க்க போகல, அங்க உள்ளவன வளைச்சு போட போயிருக்கான்னு இப்பதானே நம்மளுக்கு புரியுது. அத்தை, நீங்களும் ஏன் அத்தை இப்படி பேசுறீங்க? என் தங்கச்சிய பத்தி உங்களுக்கு தெரியாதா அத்தை? இங்க பாருடி, நான் ஒண்ணும் உன் தங்கச்சிய பத்தி இல்லாததும் பொல்லாததும் சொல்ல கிடையாது. வேலை பார்க்குற ஆபீசர்ல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு உன் தங்கச்சியோட லட்சணத்தை பத்தி.
இங்க பாருமா, சண்டை போட்டு நாடுறதுக்கெல்லாம் நான் இங்க வரலமா. அன்னைக்கே கையும் களவுமா என் புள்ளையும் உன் தங்கச்சியவும் நான் கையும் களவுமா புடிச்சிட்டேன். அன்னைக்கே உன் அப்பு அப்புனே உன் தங்கச்சியே வந்து எதுவும் சொல்லல, அமுக்குனி மாதிரி இருந்திருப்பா போல இருக்கு. இனிமே உன் தங்கச்சி வேலைக்கும் வர வேணாம், வெட்டிக்கும் வர வேணாம். உன் தங்கச்சியை நீனே பத்திரமா வச்சு பாத்துக்க. என் புள்ளைய நான் கண்டிச்சு வளர்த்துக்கிறேன். இனிமே இந்த காதலு கத்திரிக்கான்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதம்மா. உங்களுக்கும் எங்களுக்கும் செட்டே ஆகாது. எந்த வீட்டுல பெரிய குடும்பத்து பையங்க இருக்கலாம், வளைச்சு போடலாம்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. சீ, இங்க பாருமா, உன் தங்கச்சிட்ட ஸ்ட்ரிக்டா சொல்லிரு, எங்களுக்கும் உங்களுக்கும் செட்டே ஆகாது. என் புள்ளைக்கு பணக்கார வீட்டு புள்ளையா கோடீஸ்வர வீட்டு புள்ளையா தான் பார்த்து கல்யாணம் முடிச்சு வைப்பேன். தேவையில்லாத கற்பனை எல்லாம் வளர்த்துக்கிற வேணாமா. ஏமா உன் மூஞ்சிய பார்த்துட்டு பொறுமையா போறேன். இதுவே வேற ஆளா இருந்தா நடக்கிறதே வேற. உன் தங்கச்சிட்ட சொல்லி வையுமா. என் புள்ள உன் தங்கச்சியை தேடி இனிமே வர மாட்டான். உன் தங்கச்சியையும் சொல்லி கண்டிச்சு வள மீறி பார்த்தேன் அவ்வளவுதான்.
ஐயோ கடவுளே, கடவுளே, என் குடும்ப மானத்தை வாங்கிட்டாளே, வாங்கிட்டாளே. ஐயோ, ஐயோ.